புதுச்சேரி தவளக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர் அப்பள்ளியில் படிக்கும் ஒன்றாம் வகுப்பு மாணவியிடம் தொடர் பாலியல் தொல்லை கொடுத்ததை அடுத்து மாணவியின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் ஆசிரியர் மீது வழக்கு பதிவு செய்து கடுமையாக நடவடிக்கை எடுத்திட வலியுறுத்தி புதுச்சேரி கடலூர் சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து கடுமையாக பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் பள்ளி மற்றும் அருகில் இருந்த மதுபான கடைகளும் சூறையாடப்பட்டது. புதுச்சேரி தவளக்குப்பம் தானாம்பாளையம் பகுதியில் அமைந்துள்ளது தனியார் பள்ளி. அங்கு அறிவியல் பிரிவு ஆசிரியராக பணிபுரிந்து வருபவர் மணிகண்டன். இவர் அதே பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு படிக்கும் ஆறு வயது மாணவி ஒருவரிடம் கடந்த நான்கு மாதங்களாக பாலியல் தொல்லை அளித்து வந்ததாக கூறப்படுகிறது. இதில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அந்த மாணவி உடல்நலம் சரியில்லாமல் வீட்டில் இருந்துள்ளார். இதனை கண்ட அவரது பெற்றோர்கள் அவரை மருத்துவமனை அழைத்து சென்று பரிசோதனை செய்தபோது சிறுமி பாலியல் சீண்டலுக்கு ஆளாகியிருப்பது தெரியவந்தது. தொடர்ந்து அவரிடம் கேட்டபொழுது தன்னிடம் ஆசிரியர் ஒருவர் தகாத முறையில் நடந்து கொண்டது வருவதாக தெரிவித்தார். இதனை அடுத்து மாணவியின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் இதுகுறித்து பள்ளி நிர்வாகத்திடமும் காவல்துறையிடமும் கூறிய நிலையில் அவர்கள் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் மாணவியின் உறவினர்கள் பள்ளியை முற்றுகையிட முயன்றனர். அப்போது பள்ளியிலிருந்து வெளியே வந்த ஆசிரியரை துரத்தி தாக்கினர். இதனை கண்ட அங்கிருந்த போலீசார் ஆசிரியரை மீட்டு தவளக்குப்பம் காவல் நிலையம் அழைத்து சென்றனர். இந்த விவகாரம் தொடர்பாக நடவடிக்கை எடுக்காத காவல்துறையை கண்டித்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் சிறுமியின் உறவினர்கள் புதுச்சேரி கடலூர் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக நடந்த போராட்டம் காரணமாக கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் பள்ளியின் உரிமையாளர் பாஜக பிரமுகரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகர் செல்வத்தின் ஆதரவாளர் என்பதால் போலீசார் நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியப்படுத்துவதாக சிறுமியின் உறவினர் குற்றம் சாட்டு தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து போராட்டக்காரர்களை கலைக்க மின்சாரத்தை துண்டித்து காவல்துறை முயற்சி செய்ததால் காவல்துறைக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் நிலவியது. பள்ளியின் உரிமையாளருக்கு சொந்தமாக அருகில் இருந்த மதுபான கடை மற்றும் பள்ளி அடித்து நொறுக்கப்பட்டது.
இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்கள் மத்தியில் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது அவர், தனியார் பள்ளியில் நடைபெற்ற அசம்பாவிதம் காரணமாக பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட ஆசிரியர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ளார் என்றும், அவர் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்து தகுந்த தண்டனை கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், மேலும் உரிய விசாரணை நடத்தி பள்ளி தாளாளர் உள்ளிட்ட ஒட்டுமொத்த நிர்வாகத்தின் மீதும் நடவடிக்கை எடுத்து அனைவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்படும் என்றும், தற்பொழுது பள்ளியில் உடனடியாக சீல் வைப்பதோடு புதுச்சேரியில் இதுபோன்ற சம்பவம் இனி நடைபெறாமல் இருக்க மாவட்ட நிர்வாகம் சார்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் செய்தியாளர்கள் மத்தியில் தெரிவித்தார்.
குப்பம் பள்ளியில் நடந்த ஒரு அசம்பாவித சம்பவம் காரணமாக ஒரு குற்றவாளி வந்து ஏற்கனவே கைது செய்யப்பட்டு போலீஸ் கஸ்டடியில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அவர் மேலே வந்து போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவருக்கு தகுந்த தண்டனை வந்து கிடைக்கப்பெறும். ஸோ இந்த பள்ளியில் அந்த மேனேஜ்மெண்ட் மேலேயும் ஸோ அது விசாரணை நடைபெற்று இப்போ அந்த பள்ளியை வந்து இப்போ சீல் பண்ண சொல்லியிருக்கோம். ஸோ பள்ளி வந்து உடனே சீல் பண்ணுறோம். அதுக்கான மேனேஜ்மெண்ட் மேலேயும் தகுந்த நட வழக்கு விசாரித்து தகுந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கான இது போடுறோம். இதேமாதிரி சம்பவங்கள் மறுபடியும் பாண்டிச்சேரியில் நடக்காமல் இருக்கிறதுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பாகவும் அரசு சார்பாகவும் அனைத்து விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படும்.
பொதுமக்கள் வந்து பள்ளி தாளாளர் மீது நடவடிக்கை எடுக்கணும். அவர் மேலே நம்ம என்ன வழக்கு பதிவு?
இல்லை, இப்போ வழக்கு பதிவு பண்ண போகிறோம். மொத்த மேனேஜ்மெண்ட் மேலுமே வழக்கு பதிவு பண்ணுறோம்.
எத்தனை பேர் சார் அதில் உள்ள வராங்க?
இல்லை, அந்த டீட்டெயில்ஸ் சொல்கிறேன்.
எத்தனை?